ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரிஷப ராசி ஆவணி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஐந்தாவது மாதம் ஆவணி மாதம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்தெந்த விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆவணி மாசம். இந்த ஆவணி மாசம் ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா வாஸ்து நாள், அதாவது கிரக ஆரம்பம், வீடு மனை கொள்வதற்கு மிகச் சிறப்பான நாள். ஆவணி மாசம் பதினொன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வாழ்நாள் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆவணி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திர கிரகணம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறுல இருந்து இரவு ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. அந்த நேரத்துல குறிப்பா சாப்பிடக்கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா வெளியே வரக்கூடாது. ஆக ஆவணி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திர கிரகணம், கர்ப்பிணிகள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஆவணி மாசம் சூரியன் ஆட்சி பெற்ற மாசம் இல்லையா? இந்த மாசம் தான் நவக்கிரகத்துல நாலு கிரகம் பிறந்தது இந்த ஆவணி மாசம் தான். அதாவது சனி, செவ்வாய், அதே போல பாத்தீங்கன்னா அசுரகுரு சுக்கிரன், தேவகுரு குரு, இவங்கெல்லாம் நாலு கிரகம் பிறந்தது இந்த ஆவணி மாசம் தான். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆவணி மாசத்துல பாத்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதர் சுக்கிரன் உங்க ராசிக்கு ஆறாம் இடம், நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். உங்க ராசிநாதன் சுக்கிரன். உங்க ராசிநாத சுக்கிரன் வாக்கு தனம் குடும்பம் வருமானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இது ஒரு யோகம். ஆனா நாலாம் தேதி வரை தான். நாலாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சஞ்சரிப்பார். மூணாம் இடங்கிறது என்ன? இளைய சகோதர ஸ்தானம். இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம். பொதுவா ராசிநாதன் மூணுல சஞ்சரிப்பது யோகம். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி மூணாம் இடங்கிறதுனால நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும், முதல் தடை இல்லாமல். அடுத்ததா பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால புதிய ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுவே பார்த்தீங்கன்னா அவரு தான் ஆறாம் இடத்து அதிபதியும். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், படிச்சு பார்த்து கையெழுத்து போடணும். இளைய சகோதரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இளைய சகோதர உறவுகளிடம் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை செஞ்சிருக்கிறார். மாசத்தோட பெரும்பகுதி உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல செஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும், எடுத்த முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும், ஒரு தைரியம் பிறக்கும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா தைரியஸ்தானம் மூணாம் இடம், வெற்றி ஸ்தானம் மூணாம் இடம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசட்டு தைரியம் உண்டாகக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த மாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர் யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பதினாலாம் தேதி வரை. பிறகு நாலாம் இடத்துல சஞ்சரிப்பார். அப்ப மூணாம் தேதி மூணா பதினாலாம் தேதி வரை மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம். ரெண்டாம் இடத்த அதிபதி மூணுல சஞ்சரிப்பது குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடத்த அதிபதி மூணுல இருக்காருன்னா அதாவது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த புதிய ஒப்பந்தம் கையெழுத்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆனாலும் அதுல படிச்சு பார்த்து கவனமாக கையெழுத்து போடணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த புதன் பதினாலாம் தேதி பிறகு நாலாம் இடத்துல சஞ்சரிப்பார். நாலாம் இடங்கிறது என்ன? வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். இப்ப இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி நாலுல சஞ்சரிப்பது யோகம். ஏன்னா குடும்பத்திலே அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், கமிஷன், ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம், வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இந்த புதன் சஞ்சரிக்கிறதுனால அதுவும் அஞ்சாம் இடத்த அதிபதி யோகாதிபதி தானே. அப்ப நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லது உங்க நிலத்தையோ இட இட நிலத்தையோ இடத்தையோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, பழைய வாகனத்தை விட்டுட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், இந்த மாதிரியான அனைத்து விதமான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். நாலாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த புதன் முப்பதா அதாவது கன்னியிலையும் சஞ்சரிப்பார் இந்த மாசமே. ஆனா அது கடைசியில முப்பதாம் தேதி தான் சஞ்சரிப்பார். அதனால பயப்பட தேவையில்லை. மொத்தம் நாலா அதாவது மூன்றாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் தான் சஞ்சரிக்கிறார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய ஒரு புதன். இந்த மாசம் பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் புதன் மிக சூப்பரா சஞ்சரிக்கிறார். மூணுலையும் நாலுலையும் சஞ்சரிக்கிறதுனால கமிஷன், ஏஜென்சி, அதே போல பாத்தீங்கன்னா ஆசிரியர், வக்கீல், அதே போல பாத்தீங்கன்னா பேப்பர் பேனா பிடிக்கக்கூடிய தொழில், ஸ்டேஷனரி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் யோகமான காலமாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். ஏழாம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம், அதாவது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய. பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த ஏழுக்கும் பன்னெண்டு கூடியவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறார், அதாவது கன்னியில சஞ்சரிக்கிறார். பொதுவா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வந்து யோகம். ஏன்னா எப்பெல்லாம் அஞ்சு ஏழு சம்பந்தப்படுதோ திருமணம் முயற்சிகள் கைகூடும். அதாவது எவ்வளவு வா ஜாதகத்தில் எவ்வளவு தோஷம் இருந்தாலும் இந்த அஞ்சு ஏழு சம்பந்தப்படும் பொழுது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அஞ்சாம் இடம் முதல் புத்திரன், ஏழாம் இடம் ரெண்டாவது புத்திரன். அப்ப கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, சமூகம் இந்த சமூகத்துல பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, அதே போல வாடிக்கையாளர்கள் தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் அவர் தான். பன்னெண்டாம் இடத்து அதிபதி ஆறுல சஞ்சரி பன்னெண்டாம் இடத்து அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா, அதாவது வீட்டுல வயதானவர்கள் தாத்தா பாட்டிங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, புத்திரர்களுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அஞ்சுல தான் சஞ்சரிக்கிறார். அடுத்ததான் ஆறாம் இடம், இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல மாச கடைசியில தான் ஆறாம் இடத்துக்கு போக போறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி, அதாவது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன். சூரியன் உங்க ராசிக்கு நாலாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். நாலாம் அதிபதி நாலாம் இடத்திலேயே ஆட்சி, அதாவது கேதுவோடு ஆனா சேர்ந்து சஞ்சரிக்கிறார். பொதுவாக நாலாம் இடத்து அதிபதி நாலு ஆட்சிங்கிறது யோகம். அசையா சொத்துக்கு வாங்கக்கூடிய அமைப்பு, அசையா உங்கள் அல்லது உங்களுடைய சொத்தை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், அரசு வழி திட்டங்கள், அரசு வழி அனுகூலங்கள் பெறக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமான அதாவது பொறு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலனை சொல்லலாம். ஆனா கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். கேது எங்க இருந்தாலும் அந்த இடத்தையும் எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோடைய பலனையும் தடுக்கும், சுருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே அப்படிதான் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் கேது சேர்ந்து தான் சஞ்சரிக்க போகிறார். அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே விநாயக பெருமானை தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வழிபாட்டு, அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான தடைகளும் விலகும். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த நாலாம் இடத்துல சூரியன் கேது சஞ்சரிக்கக்கூடிய இந்த பல கெடுபலன் நீங்கும். அனைத்து விதமான காரியங்களும் தடையில்லாமல் முதல் முயற்சியிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாசம் பொறுத்த இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களே அதிகமாக இருக்கிறது. நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்க போகிறார். குரு வேற உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நல்ல பலனை தர இருக்கிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்த அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறார். அதே போல பன்னெண்டாம் இடத்த அதிபதி அஞ்சுல சஞ்சரிக்கிறார். ஆக இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது தடையில்லாமல் அனைத்து விதமான சுபகாரியங்களும் வெற்றி பெறக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.